الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. وقال النبي صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه الأيام العشر، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அடியார்களாகிய நம்மவர்களின் மீது பல்வேறு வகையிலே அருள் புரிந்திருக்கிறான்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அருள் புரிந்த வழிகளிலே ஒன்று, வருடத்திலே சில நாட்களை அல்லாஹ் கொடுத்து அவைகள் சிறப்பான நாட்கள் என்பதாக அடியார்களுக்கு அறிவித்து கொடுத்து அதிலே அமல்கள் செய்தால் இன்ன இன்ன கூலிகள் கிடைக்கும் என்பதாக குர்ஆனின் மூலமாக நபியவர்களுடைய ஹதீஸின் மூலமாக காண்பித்து கொடுப்பதும் அல்லாஹுடைய அருள் சார்ந்த நடவடிக்கைகளிலே ஒன்றுதான். நாம் இருக்கக்கூடிய இந்த நாள் துல்காதாவுடைய இருபத்தி ஒன்பதாவது நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துல்ஹஜ் என்ற மாதத்தை வழங்க இருக்கிறார். அதனுடைய துவக்கம் இன்றைய இரவாக கூட இருக்கலாம். பிறை தெரிந்தால் துல்ஹஜ்ஜுடைய மாதம் இந்த மக்ரிபிலிருந்தே ஆரம்பித்துவிடும். பிறை தெரியாத பொழுது நாளைய தினம் மக்ரிபிலிருந்து துல்ஹஜ்ஜுடைய மாதம் ஆரம்பமாகிறது. ரமலான் கண்ணியமானது என்பதை எல்லோரும் விளங்கி இருக்கிறோம். ரமலானுக்கு அடுத்ததாக மிகச்சிறந்த நாட்களாக துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இதனுடைய சிறப்புகளை குர்ஆனிலேயும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலேயும் சொல்லி காண்பிக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிப்பான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி ஸனாஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்ட நாளிலிருந்து வருடத்தினுடைய மாத கணக்கு பனிரெண்டு தான். இதை அல்லாஹ்வே ஏற்படுத்தி தந்திருக்கிறார். வருடத்திலே பன்னெண்டு மாதம் என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதல்ல, அது அல்லாஹுவால் வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து அதனுடைய கணக்கு அப்படித்தான்.
பனிரெண்டு மாதங்களிலே நான்கு மாதங்கள் சிறப்பிற்குரிய மாதம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அந்த நான்கு மாதங்களிலே ஒன்று தான் துல்காதாவுடைய மாதம், துல்ஹஜ்ஜுடைய மாதம். அல்லாஹ் ஒரு விஷயத்தை கண்ணியப்படுத்துகிறான் என்று சொன்னால் அதை யார் கண்ணியப்படுத்துவார்களோ அவர்களே அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். இந்த பகல் கண்ணியமானது என்பதாக அல்லாஹ் சொல்ல, இது அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்ட பகல் என்பதாக அந்த பகலை பாவத்தை விட்டும் தவிர்ந்திருந்து அல்லாஹ் சொன்ன வண்ண வணக்க வழிபாடுகளின் மூலமாக யார் கண்ணியப்படுத்துவாரோ அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். ரமலான் கண்ணியமான மாதம். ரமலானுடைய முப்பது நாட்களும் கண்ணியமான நாட்கள், கண்ணியமான பகல்கள், கண்ணியமான இரவுகள். அதற்கு அடுத்ததாக ஒரு கண்ணியமான சிறப்பிற்குரிய நாட்கள், பகல்கள் என்று சொன்னால், இரவுகள் என்பதாக சொல்வதாக இருந்தால் இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதம்தான். இன்று இரவு பிறை பார்க்கக்கூடிய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று பிறை தெரிந்தால் இதிலிருந்து ஒரு பத்து நாட்கள் சிறந்த நாட்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுகிறார். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வருடத்திலே நாலு நாளை சிறப்பாக்கி இருக்கிறார். நாலு மாதங்களை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கியிருக்கிறார். நாலு நாட்கள் ஜும்மாவுடைய நாள், அரஃபாவுடைய நாள், ரெண்டு பெருநாட்களுடைய நாள். அதுபோல நாலு மாதங்கள் என்பது ரஜபுடைய மாதம், துல்காதாவுடைய மாதம், துல் ஹஜ்ஜுடைய மாதம், முஹர்ரமுடைய மாதம். குர்ஆனிலே அல்லாஹ் சொன்ன விஷயங்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை தெரியப்படுத்துகிறார்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது ஒரு சிறந்த நல்லாளை நாம் எல்லாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வரக்கூடிய ஆண்டு இந்த துல் ஹஜ்ஜை அடையக்கூடிய பாக்கியத்தை யாருக்கு தருவான் என்பதாக சொல்ல முடியாது. கொடுத்த வாழ்நாட்களுடைய நாட்களை, நேரங்களை ஒரு பொக்கிஷமாக கழிப்பவர்தான், பயன்படுத்துபவர்தான் சிறந்த அறிவாளி. அந்த வகையில் ரமலானுக்கு அடுத்ததாக ஒரு சிறந்த நாளை அல்லாஹ் வழங்க இருக்கிறான். அது இந்த துல் ஹஜ்ஜுடைய இன்று வரக்கூடிய மக்ரிபிலிருந்து துவக்கமாக இருக்கலாம்.
சவுதி அரேபியாக்களிலே இன்றே துல் ஹஜ் பிறந்து விட்டதாக அறிவிப்பும் செய்யப்பட்டு விட்டது. அதனால் பெரிய எதிர்பார்ப்பு இந்த மக்ரிபுக்கு பிறகு மக்ரிபிலிருந்து நமது நாடுகளிலே துல் ஹஜ் ஆரம்பமாகலாம் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு பத்து நாளை சிறந்த நாளாக, குறிப்பாக வருடத்தினுடைய மூன்று பத்து நாட்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தியிருக்கிறான். ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள், துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாள், முஹர்ரமுடைய முதல் பத்து நாட்கள். அல்லாஹ் இதெல்லாம் சிறந்தது சிறந்தது என்பதாக சொல்வது ஏதோ காதிலே கேட்டுவிட்டு நம் வளமை போல பாவத்திலேயே வாழ்வதற்காக வேண்டி அல்ல. மற்ற நாட்களிலே ஏதோ பாவங்கள் செய்கிறோம் என்று சொன்னாலும் இந்த சிறந்த நாட்கள் வரும் பொழுது நம்முடைய பாவங்களை குறைத்து இந்த சிறந்த நாளிலே என்ன அமல் செய்ய வேண்டும் அதை சொல்லாமல் இருந்தது கிடையாது மார்க்கம். எங்கெல்லாம் இந்த நாட்கள் சிறந்தது, இந்த இரவு சிறந்தது என்பதாக எல்லாம் மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் இப்படி அமல் செய்யுங்கள், இது மாதிரியான அமல்களை செய்யுங்கள் என்பதாகத்தான் மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. பல்வேறு சிறப்புகள் துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களுக்கு உண்டு. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேரடியாக வரவழைத்து, தூர் சீனா மலைக்கு வரவழைத்து பேசுவதற்கான, தௌராத்தை வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். குர்ஆன் சொல்லி காண்பிக்கும், வவாஅத்னா மூசா ஸலாசீன லைலத்தன். ஹஸரத் மூசா அவர்களுக்கு அல்லாஹ் முப்பது நாட்களை வாக்கு கொடுத்தான். முப்பது நாள் நோன்பு வைத்து வாருங்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முப்பது நாட்கள் நோன்பு வைத்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், வ அத்மம் நாகா பிஅஷ்ரின், இன்னும் பத்து நாட்கள் நோன்பு வையுங்கள். அந்த பத்து நாட்கள் எது? முப்பது நாள் ஏற்கனவே நோன்பு வைக்கும்படியாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். முப்பது நாள் முடிந்ததற்கு பிறகு திரும்ப அல்லாஹ் சொன்னான், வாத்மம் நாகா பிஅஷ்ரின், இன்னும் பத்து நாட்கள் நோன்பு வையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அது எந்த பத்து நாள்? இந்த துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் என்பதாக தப்சீர்களிலே பதிவு செய்கிறார்கள். இந்த துல் ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்களுடைய சிறப்பை முப்பதாவது ஜுசுவிலே ஃபஜ்ர் என்ற ஒரு சூரா இடம்பெற்றிருக்கிறது. அதனுடைய துவக்க வசனங்களிலே மிக அழுத்தமாக அதனுடைய கண்ணியத்தை அல்லாஹ் எடுத்து சொல்கிறான். அந்த வசனத்தினுடைய சூறாவுடைய ஆரம்பம் சத்தியத்தை கொண்டு துவங்குகிறது. எப்படி வல் ஆஸ்ரி என்ற சூரா, வஷம்சு என்ற சூரா, வல் கமர் என்ற சூரா, இவைகளை எல்லாம் அல்லாஹ் சத்தியத்தை கொண்டு துவக்குகிறானோ அதுபோல இந்த சூறாவையும் முப்பதாவது ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அல் ஃபஜ்ரி என்ற சூறாவையும் அல்லாஹ் சத்தியத்தோடு துவக்குகிறான். வல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் ஆஷரின், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்பதாக எல்லாம் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். நம்மை போன்ற சிறுவர்கள் அல்ல அல்லாஹ், சிறு சிறு விளையாட்டுத்தனமாக அல்லாஹ் சொல்லுவது கிடையாது. நம்முடைய பேச்சில் நாம் சத்தியமாக சத்தியமாக என்பதாக சொல்வது உண்டு. அது மாதிரியான சத்தியம் அல்ல அல்லாஹுடைய சத்தியம். அல்லாஹுடைய சத்தியம் என்பது கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி உள்ளது. இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி உள்ளது. வல் ஆஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக, உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாளை தவற விட்டு விடாதே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாளை தவற விட்டு விடாதீர்கள். சத்தியம் அல்லாஹ் செய்கிறான். காலத்தின் மீது சத்தியமாக நாற்பது ஆண்டுகள் வாழ்வீர்கள் என்று சொன்னால், ஐம்பது ஆண்டுகள் வாழ்வீர்கள் என்று சொன்னால், இந்த ஐம்பது ஆண்டு வாழ்க்கைதான் மௌத்துக்கு பிறகு முடிவே இல்லாத வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடியது. இந்த வாழ்க்கையை வீணடித்து விடாதீர்கள். வல் ஆசரி, காலத்தின் மீது சத்தியமாக. நிறைய நபர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு சில நேரங்களை மட்டுமே வணக்க வழிபாடுகளில் கழிக்கிறோம், மீதம் உண்டான நேரங்களிலே வீணான விளையாட்டுகளிலே செலவு செய்கிறோம். சிறு பிள்ளைகள் மட்டுமல்ல, பெரியவர்களும் கூட பள்ளிவாசலுக்கு வந்தாலும் இதே நிலைதான். செல்போனை வைத்து நாம் நம்முடைய நேரத்தை வீணடிக்கிறோம். பள்ளிவாசல் அல்லாஹுக்காக வேண்டி வரக்கூடிய இடம், அல்லாஹ்வை வணக்கம் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்திலும் வந்து கூட ஒரு பயான் நடைபெறும் பொழுது அல்லது இபாதத்துக்காக இகாமத்து சொல்ல தயாராகும் வரைக்கும் பள்ளிக்கு வந்திருப்பார் ஒரு பத்து நிமிடத்துக்கு முன்பதாக. அந்த நேரத்திலேயும் செல்போனை வைத்து நவுது பில்லா, ஹராமான விஷயம் அது. நம்முடைய வாழ்க்கையை நேரத்தின் மரியாதையை நாம் விளங்கவில்லை, காலத்தினுடைய மரியாதையை விளங்கவில்லை. பள்ளிக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் குர்ஆன் ஓதலாமே, இந்த எண்ணம் வருவது கிடையாது. ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதலாமே, இந்த லா இலாஹளுடைய மதிப்பு மௌத்து நேரத்திலே தெரியும். இந்த ஒரே ஒரு லா இலாஹ சொல்லி மௌத்தானால் அடுத்து எல்லாம் லேஸ்.
இந்த ஒரே ஒரு கலிமாவை சொல்லி மௌத்தானால் அதற்கு பிறகு உள்ள கபருடைய வாழ்க்கை இல்லேஸ், மஹ்ஷருடைய வாழ்க்கை இன்பகரமானது, ஆகிரத்துடைய வாழ்க்கை இல்லேஸ், சொர்க்கம் இன்பகரமானதாக அமையும். எப்பொழுது? இந்த ஒரே ஒரு லாயிலா. அந்த ஒரே ஒரு லாயிலா ஹயாத்தாக இருக்கும் பொழுது சொல்லுவது லேஸ், மௌத்து நேரத்திலே சொல்வது கஷ்டம். உயிரோடு இருக்கும் பொழுது சொல்லுவது லேஸ், நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். வஃபாத்துடைய நேரத்திலே சொல்வது ஆக கஷ்டம். அது எப்பொழுது வரும்? வாழும் பொழுதெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி பழகுவோம் என்று சொன்னால் மௌத்துடைய நேரத்திலே தானாக லா இலாஹ இல்லல்லாஹ் வரும். ஆனால் நம்முடைய நிலைமை இதுதான். பள்ளி வாசலிலேயும் சரி, நல்லோர்கள் கூடக்கூடிய தீனுடைய சபைகளிலேயும் சரி, தீனுடைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கும், தீனுடைய பேச்சுகள் நடந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் இந்த முசீபத்தோடு தான் நம்முடைய நேரங்களை பகிர்ந்து கொள்கிறோம். அல்லது அருகில் இருப்பவரோடு விளையாட்டாக பேசுவது. சிறு பிள்ளைகளுக்கு என்ன அறிவோ அதே அறிவு தான் நமக்கும் தீனுடைய விஷயத்தில். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் எச்சரிக்கிறான், வல் ஆஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து நிமிடத்துடைய மரியாதையை விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஐம்பது வருட வாழ்க்கையினுடைய மரியாதையை விளங்கிக் கொள்ளுங்கள். நேரம் கிடைத்தால் ஏதாவது நகைச்சுவை, ஏதாவது ஆபாசம், ஏதாவது ஒன்றும் இல்லாத விஷயத்தில் தான் கழிக்க தயாராகிறோமே தவிர நல்ல விஷயங்களுக்கு நேரம் கொடுக்க மனது வருவது கிடையாது. மௌத்து நேரத்திலே தெரியும் நாம் கழித்த நாற்பது வாழ்க்கையினுடைய நாற்பது வருடத்தினுடைய மரியாதை. அந்த வகையிலே அல்லாஹ் சொல்லுவான், வல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக. ஒரு நாளுடைய இருபத்தி நாலு மணி நேரத்திலே ஆக சிறந்த நேரம் ஃபஜ்ருடைய நேரம். உலமாக்கள் சொல்லுவார்கள், ஹதீசுகளை முன்வைத்து ஐவேளை ஃபர்து தொழுகையிலே ஆக சிறந்த தொழுகை ஃபஜ்ருடைய நேரம். ஐவேளை ஃபர்லான தொழுகைகளிலேயே ஆக சிறந்த தொழுகை ஃபஜ்ருடைய நேரம். என்ன காரணம்? அல்லாஹ் ஃபஜ்ரை சத்தியமிட்டு சொல்கிறான். அந்த வகையில் இந்த சூராவுடைய ஆயத்துகளில் அல்லாஹ் வரிசையாக சொல்வான், வலையாலின் ஆஷரின், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. அது எந்த பத்து இரவுகள்? இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து இரவுகள் தான். இன்று பிறை தெரிந்தால் அந்த நாட்கள் பத்து நாட்கள் ஆரம்பமாகி விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த பத்து நாட்களிலே என்ன அமல்களை வேண்டுமானாலும் செய்யுங்கள், அது அல்லாஹ்விடத்திலே ஆக சிறந்ததாக இருக்கும். மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷர். இந்த பத்து நாட்களில் நீங்கள் என்ன நல்ல அமல்கள் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே சிறந்ததாக இருக்கும். இன்று செய்யக்கூடிய, இன்று சொல்லக்கூடிய சுபஹான் அல்லாஹ்வை விட, இது துல்காதாவுடைய சுபஹான் அல்லாஹ், இன்று ஓதக்கூடிய குர்ஆனை விட இது துல்காதாவுடைய குர்ஆன். இது இந்த மக்ரிபிலே பிறை பார்த்ததற்கு பிறகு ஓதக்கூடிய குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே வரவேற்பு. இப்பொழுது ஓதக்கூடிய சுபஹானல்லாஹை விட துல்ஹஜ் பிறை பார்த்ததற்கு பிறகு ஓதக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் சுபஹானல்லாஹ் எந்த அமலாக இருந்தாலும் சரி, ஹதீஸிலே இன்ன அமல் என்பதாக சொல்லப்படவில்லை. நல் அமல், அல் அமலு சாலிஹு, நல்ல அமல் எதுவாக இருந்தாலும் சரி, துல் ஹஜ்ஜிலே செய்யப்படும் பொழுது அது அல்லாஹ்விடத்திலே ஆக சிறப்பானதாக இருக்கும். இருந்தாலும் கூட சில நல்ல அமல்களை ஹதீஸிலேயும் உலமாக்கள் சஹாபாக்கள் சில விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், இந்த ஒன்பது நாட்களும் நோன்பு வையுங்கள். ஹதீஸிலே வந்த விஷயம்தான். இந்த ஒன்பது நாட்களும் நோன்பு வையுங்கள். அதுபோல அதிகமாக துஆ செய்யுங்கள். துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய இந்த நல்ல நாள் இது. எப்படி ரமலான் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நாளோ அதுபோல துல் ஹஜ்ஜுடைய பத்து நாட்கள் துஆக்கள் கபூல் ஆகக்கூடியது. வ இக்ஸாரி துஆ வல் இஸ்திக்ஃபார் வஸ்ஸதகா, எந்த அமல்கள் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு எதை செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒன்பது நாட்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ஒரு நாளுடைய நோன்பினுடைய மரியாதை என்ன அல்லாஹுடைய பார்வையிலே? ரமலான் முப்பது நாட்கள் நோன்பு வைக்கிறோம். இந்த ஒன்பது நாள் துல் ஹஜ்ஜுடைய ஒன்பது நாட்கள், பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம். காரணம் என்ன? பத்தாவது நாள் ஈதுல் அல்ஹாவுடைய நாள், பெருநாளுடைய நாள், அன்று நோன்பு வைக்கக்கூடாது. துல் ஹஜ்ஜுடைய முதல் ஒன்பது நாட்கள் நோன்பு வைப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅதிலு சியாமி குல்லி யௌமின் மின்ஹா பிசியாமி ஸனதி, ஒரு நாளுடைய நோன்பு ஒரு வருஷ நோன்புக்கு சமம். துல் ஹஜ்ஜுடைய ஒரு நாளுடைய நோன்பு, நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், யார் விளங்குவார்களோ அவர்களுக்கு நோன்பு வைப்பது லேஸ். எந்த காரணத்தையும் சொல்ல மாட்டார்கள். நான் வியாபாரி, நான் வயோதிகன், நான் நோயாளி, எதையும் காரணமாக சொல்ல மாட்டார்கள். மதிப்பை விளங்குபவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துல் ஹஜ்ஜிலே ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருடம் நோன்பு வைப்பது. ஒரு மனிதர் ஒன்பது நாள் நோன்பு வைக்கிறார், ஒன்பது வருடம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும். இது பொய்யல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு. ஒன்பது நாள் நோன்பு வைப்பதா? வைத்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய உதவி வரும்.
வைப்பதற்கு முன்பதாக மலைப்பாக தெரியும், பெரிய ஒரு கஷ்டமான காரியமாக தெரியும். வைக்க ஆரம்பியுங்கள், ஒன்பது நாளும் அல்லாஹ் பாக்கியம் கொடுப்பான். இன்று பிறை தெரிகிறது என்றால் இன்றே நோன்பு வைக்க தயாராகுங்கள். ஒரு நோன்பாக தான் வைக்கிறேன் என்பதா தயாராகுங்கள், ஒன்பது நோன்புக்கும் அல்லாஹ் பாக்கியம் கொடுப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதி இது, யஅதிலு சியாமி குல்லி யௌமின் மின்ஹா பி சியாமி சனதி. துல்ஹஜ்ஜுடைய முதல் ஒன்பது நாட்களிலே ஒரு நாளுடைய நோன்பு ஒரு வருட நோன்பு, ஒன்பது நோன்பு வைத்தால் ஒன்பது வருடத்துடைய நோன்பு. இந்த இரவுக்கு என்ன சிறப்பு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ கியாமு குல்லி லைலத்தின் மின்ஹா பி கியாமி லைலத்தில் கத்ரி. இந்த துல்ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு இரவும் லைலத்துல் கத்ர். துல்ஹஜ்ஜுடைய முதல் ஒவ்வொரு இரவும் மொத்தம் ஒன்பது இரவுகள் ஒன்பது லைலத்துல் கத்ரி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். குறைந்தபட்சமாக இந்த ஒன்பது இரவுகளிலே யார் மக்ரிப், இஷா, ஃபஜ்ர் இந்த தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழுகுவாரோ ஒன்பது லைலத்துல் கத்ர் நின்று வணங்கி நன்மை கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். துல்ஹஜ்ஜினுடைய நிறைய அமல்கள் உண்டு. குறிப்பாக குர்பானுடைய நாட்களிலே சொல்ல வேண்டிய அமல்கள் எல்லாம் உண்டு. இன்ஷா அல்லாஹ் அவைகள் எல்லாம் அடுத்த அடுத்த ஜும்மாக்களிலே சொல்லப்படும். ஆனால் துல்ஹஜ்ஜுடைய பிறை தெரிந்துவிட்டால் செய்ய வேண்டிய முதல் அமல், யார் குர்பானி கடமையாக இருக்கிறார்களோ அவர்கள், அல்லது குர்பானி கடமை இல்லைதான் குர்பானி கொடுக்க தயாராகிவிட்டார்களோ, துல்ஹஜ்ஜுடைய பிறை தெரிந்துவிட்டால் உடலில் உள்ள ரோமங்களை அகற்ற வேண்டாம், நகங்களை வெட்ட வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். இதா தஹலல் அஷரு வ அராத பஅதுக்கும் அன் யுலஹிய ஃபலா யஅஹுதன்ன ஷஅரன் வலா யுஅல்லிமன்ன லஃபரன். முடியும் வெட்ட வேண்டாம், நகத்தையும் எடுக்க வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். எனவே மக்ரிபுக்கு முன்பதாகவே குர்பானி கொடுக்க இருப்பவர்கள், குர்பானி கடமையானவர்கள் தங்களுடைய ரோமங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும், முடிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், நகங்களை வெட்டி கொள்ள வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருந்த வலியுறுத்திய ஒரு நல்ல அமல். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்கம் எதை நமக்கு வழிகாண்பித்து தருகிறதோ, எதை வலியுறுத்துகிறதோ அந்த அமல்களிலே கவனம் செலுத்தி அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெறக்கூடிய நல்ல சீதேவிகளாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.